அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து பார்த்தோன்னா, மாடுகளுக்கு அம்மை வந்துச்சுன்னா சரி பண்ணுறது எப்படி? மாடுகளுக்கு அம்மை வந்துட்டால் கொஞ்சம் சரி பண்ணுறது சிரமமாக தாங்க இருக்குதுங்க. அதான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மை ஊசி, அம்மைக்கு வந்து தடுப்பூசி போடுறாங்க, இலவசமாக போடுறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஊர் ஊருக்கே போய் போடுறாங்க. ஸோ நம்ம ஊசி போட்டாலுமே சில நேரங்களில் வந்துடுதுங்க, அது அம்மை வந்துடுது மாடுகளுக்கு. அப்படியே அம்மை வந்துட்டால் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே அம்மை இந்த கன்றுக்குட்டி வந்துருச்சு. பெரிய மாடு வந்தால் தாங்கிக்கிங்க, சின்ன சின்ன இளங்கன்றுக்குட்டி வந்தால் தாங்கிறது ரொம்ப சிரமம் தாங்க. இருந்தாலும் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறது, வந்துருச்சு. ஆனாலும் பார்த்தோன்னா ஊசிலாம் போட்டோம், சரி பண்ணோம், சரி பண்ண முடியல. இயற்கை மருத்துவம் நிறையா பண்ணோம். இயற்கை மருத்துவத்தில் வந்து வரத்துக்கு முன்னாடி லைட்டாக இருக்கும்போது போட்டால் காப்பாற்றிடலாமுங்க. இயற்கை மருத்துவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணல, கன்றுக்குட்டி வந்து ஃபுல்லாக வந்துருச்சு, உடல் முழுவதும் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே முகத்தில் இருக்கு பாருங்கள், முகத்தில் வந்துச்சு, அதெல்லாம் சரியாயிடுச்சு. எல்லா இடத்துலையும் வந்து சரியாயிடுச்சு, உடம்புல பூரா வந்து சரியாயிடுச்சு. ஆனால் காலில் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் சரியாகலைங்க. அது லைட்டாக அந்த புண்ணு மாதிரி இருந்துன்னு விட்டுட்டாங்க. அந்த புண்ணானது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இப்போ அது குடஞ்சி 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 பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு புழு நிறையா வச்சிருச்சு. அது சரி பண்ணவே முடியல. சரி என்னடா பண்ணலாம்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த புண்ணுக்கு மேலே சைடில் இருக்க பாருங்க, முகத்தில் இருக்குது சின்ன சின்ன இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் கியூர் மருந்து போட்டோம், அடித்தோம். ஸ்ப்ரே மருந்து ஆகும். அந்த ஸ்ப்ரே அடித்தோம் டாபிக் கியூர். ஆனால் பார்த்தோன்னா இந்த டாபிக் கியூரில் வந்து பார்த்தோன்னா எல்லாமே ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. இந்த காலில் புண்ணு மட்டும் சரியாகல. நாங்கள் ஒரே நாள் தான் கவனிக்கலாங்க. அது பார்த்தோன்னா பெரிய புண்ணாயிடுச்சு. அதுக்கு எப்படி சரி பண்ணுறது என்னன்னு பார்த்தோன்னா, திரும்ப அடுத்தது திரும்ப ஹாஸ்பிட்டல் போய் கேட்டால் இந்த மருந்தை போடுங்க சரியாயிடுன்னு சொல்லி இதை வேறு கொடுத்துருக்காங்க. இது சரியாயிருமான்னு பார்க்கலாம். ஏன்னா விர்பேக்னு சொல்லி ஒரு கம்பெனி கொடுத்துருக்க ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அதோட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் புழு நிறையா இருந்ததுனாக்கா அந்த பேன் மருந்து இருக்குல்லங்க, இதுதான் பேன் மருந்து. காட்டுக்கெல்லாம் பயன்படுத்தும் இந்த டெல்டா மெத்திரின்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்தை ஃபஸ்ட்டு போடுங்க, போட்டு அதுக்கப்புறமா இந்த மருந்தை கொடுங்க சரியான்னு சொல்லி அந்த மருந்தை ஸ்ப்ரே மருந்தை போடுங்கன்னு சொல்கிறாங்க. இது இந்த விர்பேங்கிறது இது ஒரு ஸ்ப்ரே மருந்தாங்க. ஆனால் டாபிக் ஊர்லேயே இந்த மருந்து இந்த காயம் இல்லைங்க, எந்த காயமாக இருந்தாலும் ஆடுகளாகட்டும் மாடுகளாக இருக்கட்டும் இந்த டாபிக் ஒரு ஸ்ப்ரே அடித்தாலே ஓரளவு சரியாயிடுது. இந்த ஒரு புண்ணு சரியாகிறதுக்கு காரணம் நம்மளோட மிஸ்டேக் இருக்குதுங்க. அதனால் சரி பண்ண முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த ரெண்டு மருந்தும் கண்டிப்பாக பண்ணால் சரியாக சொல்லிக்கிறாங்க. இந்த சரியாயிட்டாலும் நான் நாளைக்கு நாளைக்கு சரியாயிடுச்சுன்னா சரியானோடனே ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ வந்து ரெண்டாவது முயற்சி தான் இது வந்து. ஃபஸ்ட்டு முயற்சி டாபிக் கியூர். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் மருந்து, ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து வாங்கி போட்டோம், ஊசி போட்டோம், சரியாகலை. இருந்தாலும் இதை போடுறோம். இப்போ இது சரியான நம்பிக்கையில் போடுறோம். சரியாயிடுச்சுன்னா கால் பண்ணுறேன், வீடியோ பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.